என் பேர் ஹாரிஸ், நான் மண்ணடியிலேருந்து வர்றேன். அதாவது எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா போனேன். ஸ்ரீலங்கா போனால் அங்கே எனக்கு அதாவது கூட வேலை செஞ்சவங்களோட எனக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை வந்தால் எனக்கு விசாவுக்காக ரிட்டன் இந்தியா வந்துட்டேன். ரிட்டன் இந்தியா வந்தவொடனே எனக்கு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. பைக் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. திரும்ப நொண்டிக்கிட்டே ஸ்ரீலங்காவுக்கு போனேன். அங்கே போகும்போது எங்கள் மாமா மாமி வந்து என் பேர், எங்கள் அம்மா பேர் எல்லா பேரையும் கேட்டுட்டு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி உனக்கு சூனியம் செய்யப்பட்டுக்குது, அதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது எப்போன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி. நான் அதில் இருந்து ஒவ்வொன்றும் அடிபட்டுக்கிட்டே வர்றேன். எப்படின்னா குடும்ப ரீதியாக பிரச்சனைகள், பல பிரச்சனைகள், உடல் ரீதியாக பல பிரச்சனைகள், அதே மாதிரி எக்கனாமிக் லெவலில் பொருளாதார பிரச்சனைகள் நிறைய. இந்த மாதிரி அடிக்கு மேலே அடி இதுவரை எலும்பவே என்னால் முடியலை. இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன்னா அதுக்கு நான் இதுக்கு முன்னாடி படுத்த படுக்கையே கிடந்தேன். வீட்டுக்குள்ளேயே ஒரு சிறைச்சாலை மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி ஓதி ஏதாச்சும் கேட்டு நான் என்னுடைய உடம்புல தடவிக்கிட்டே இருப்பேன். அப்போ இந்த மாதிரி செய்யும்போது எனக்கு கொஞ்சம் தண்ணி போய் தந்தாங்க தர்காவில் போய். அதை குடித்தேன், கொஞ்சம் எலும்பி நடந்தேன். ஆனால் அதுக்கப்புறமா எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அது அடங்குற மாதிரி இல்லை. அதே மாதிரி ருக்கையா பண்ணேன். ருக்கையானா அல்ஹம்து சூரா, குல்லல்லா ஆகுது, அந்த சூறாக்கள், அதுக்கப்புறம் ஆயத்துல் குர்சி, இது எல்லாத்தையும் ஓதி பார்த்தாங்க. எனக்கு ஓதி பார்க்கும்போது என்னுடைய வயிற்றுல இருந்து வாய் வரைய அந்த இது, அதாவது எனக்கு ஏவப்பட்ட ஜின்னு வந்து கத்துது. நான் கத்தலை, அது கத்துது. அப்ப இந்த மாதிரி வந்து இது எல்லா பேருமே பார்த்தாங்க, தர்காவில் உள்ள எல்லா பேரும் பார்த்தாங்க. ஆனால் இதுவரைய நான் எவ்வளோ செலவழிச்சிட்டேன், அந்த ஜின்னு என்னுடைய சைத்தான் வந்து என்னுடைய உடம்பை விட்டு போகிறதுக்கு வழி இன்னும் அல்லாஹ் காட்டலை. அல்லாஹ் காட்டினாலும் காட்டியிருப்பான், எனக்கு தெரியாமல் இருக்கலாம். மருந்து, எல்லா மருந்து, எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது வந்து இஸ்லாத்தில் இருக்குது, குர்ஆன்ல இருக்குது. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி எப்படியாச்சும் இஸ்லாமிய முறைப்படி என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும்னு தான் நான் இதுவரை ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இதுவரை வந்து எனக்கு நிலையா ஒரு வேலையிலே நான் இருந்தது கிடையாது இந்த 5 வருஷத்துல. இதை வந்து தீர்க்கிறது சுன்னத்து முறைப்படி என்னை வந்து குணப்படுத்த முடியுமா, என்னை குணப்படுத்த முடியுமா? அது வந்து ஒரு சவாலாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் அன்பா அவருடைய வேதனையை அவர் வெளிப்படுத்தினார். கேட்பதற்கு நமக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது. அல்லாஹ் அவருடைய வேதனையை கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் மாட்டிக் கொடுப்பானாக. நாதாக்கள், நல்லடியார்கள், சாலிஹீன்கள், சித்தீகீன்களுடைய பொருட்டால், சூரத்துல் ஃபலக்கின் பொருட்டால், சூரத்துல் பக்கராவின் பொருட்டால் மாற்றி கொடுப்பானாக. இப்ப நம்ம கேள்வி கேட்கக்கூடியவங்க தயவு செய்து சுருக்கமா கேட்டுட்டா நிறைய விஷயங்கள் இருக்குது, டைம் சுருக்கமா இருக்குது, அதனால சுருக்கமா சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர் இப்பொழுது என்னுடைய வேதனைக்கு தீர்வு காண்பதற்கு என்னெல்லாம் செய்யலாம், அதற்கு ஏதாவது சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய ரப்பு நமக்கு எந்த நோயை தந்தாலும் எந்த பிரச்சனையை தந்தாலும் அதுக்கு தீர்வை தந்திருக்கிறான். சிஹிரினால் பாதிப்பே உண்டாகாதுன்னு சொன்னாங்களே, சிஹ்ருனால பாதிப்பே கிடையாதுன்னு வாதிச்சு வம்பு பண்ணி புஸ்தகம் எழுதுனதுக்கு பிறகு இந்த சென்ற மாத ஏகத்துவம் இதழ்ல, சென்ற மாத ஏகத்துவ இதழ்ல அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில ஒரு ஹதீஸ கொண்டு வராங்க. முஸ்லிம் ஷரீஃப்ல இருந்து ஒரு ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், அதாவது குர்ஆன்ல உள்ள ரெண்டாவது சூரா, மூணாவது சூரா, இந்த சூறாவை ஒரு வீட்டில் தொடர்ச்சியாக ஓதிக்கொண்டே இருந்தால் அந்த வீட்டுல சூனியம் பலிக்காதுன்னு அவங்களே எழுத வச்சுட்டான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். எழுதின உடனே அங்கிருந்து கேள்வி கேட்கிறான், ஏய் நம்ம சூனியம் பலிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், சூனியம் பலிக்காம இருக்கிறதுக்கு புஸ்தகத்துல இப்ப நீங்க வேற குர்ஆன் ஆயத்தை எழுதியிருக்கிறீர்களேன்னு அதுக்கு வேற ஒரு என்னவெல்லாமோ வாதம் சொல்லி பதில் சொல்லி இருக்கிறார். நாம் உங்களுக்கு சொல்வது, அருமை சகோதரரே, பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். பொதுவாக எல்லோருக்கும் ஒரு கருத்தை நான் சொல்லுகிறேன். ஏதாவது நோய் வந்தா, ஏதாவது பிரச்சனை வந்தா, இது எனக்கு சிஹ்ர்னாதான் வந்ததுன்னு நீங்களே ஒரு மனப்பிரமையை தயவு செய்து உண்டாக்காதீங்க. இப்ப சகோதரருக்கு அந்த பாதிப்பு இருக்கலாம். நான் ஒட்டுமொத்தமா எல்லோருக்கும் சொல்கிறேன். எல்லாருக்கும் சிலருக்கு இப்படி ஒரு பழக்கம் மாறிட்டு, லேசா ஒரு பிரச்சனை வந்தாலே இது சிஹ்ர்ல தான் வந்ததோ, இது எனக்கு செய்வனதானோ, இவர் தான் செய்திருப்பாரா, அவர் தான் செய்திருப்பாரா என்று ஒரு மனநோய் வந்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சிஹ்ரினால் இவர் பாதிக்கப்பட்டு 5 வருஷம், என்ன 5 வருஷமாக கஷ்டப்படுகிறார். இதற்காக வேண்டியே குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக், அந்த சூரா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லமா? அந்த சூறாவை நீங்க மடக்கி மடக்கி ஒரு நாளைக்கு 100 தடவைக்கு குறையாம நீங்க ஓதிக்கொண்டே வந்தீர்கள் என்றால், ஒமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதப்பட்ட அந்த வஞ்சனையை விட்டும் அதனுடைய சேட்டைகளை விட்டும் யா அல்லாஹ் நீ எனக்கு பாதுகாப்பு தருவாயாக என்று அந்த சூரா இருக்கிறது. அந்த சூரா இறங்கியதே சிஹ்ரு வஞ்சனையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவர்த்தி கொடுப்பதற்காக வேண்டி என்று இறக்கப்பட்ட 2 சூரா. அவங்க இல்லைன்னு மறுக்கிறாங்க. அதுக்கு யாராவது கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன், அதுக்கு நமக்கு பதில் இருக்குது. அருமை சகோதரரே, அதுக்காக வேண்டி இறக்கப்பட்ட 2 சூரா, ஒன்னு குல்லா அவுது பிரப்பில் ஃபலக், இன்னொன்னு குல்லா அவுது பிரப்பின் நாஸ். அதை ஓதுங்க. அதோட சேர்த்து சூரத்துல் பக்கரா உங்களுக்கு ஓத முடியுமா? ஓத முடியும்னா டெய்லி 40 நாள் நீங்க சத்தம் போட்டு ஓதுங்க. உண்மையிலே வஞ்சனை இருந்ததுன்னா உங்களை ஓத விடாம கஷ்டப்படுத்தும். முதலே சொல்லிடுறேன், ஓத விடாம கஷ்டப்படுத்தும். ஓத விடாம கஷ்டப்படுத்தினாலும் குர்ஆன் ஷரீஃப ஓதுங்க. அப்படி ஓதக்கூடிய சமயம் உங்களுக்கு கஷ்டம் மாறும். நிர்பந்தம் ஓதவே முடியல, மயக்கம் வந்துருது, படுக்க வச்சிருது, ரொம்ப சிரமப்படுறோம் என்ற நிலை வந்தா நம்ம சீடிகள், குர்ஆனுடைய சீடிகள் இருக்குது. அதுல சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான் ரெண்டாவது சூரா, மூணாவது சூறாவை நீங்க இருக்கக்கூடிய, நீங்க படுக்கக்கூடிய ரூம்ல சப்தமா அதை ஒளிபரப்ப விடுங்க. நல்ல சப்தமா ஒரு 41 நாள் தொடர்ச்சியா விடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு குணத்தை தருவான். பிஸ்மில்லாஹில்லதி லா யுதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். இந்த துஆவை ஓதி சாப்பிடுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிவர்த்தியை தருவான். அது அல்லாமல் இன்னும் சிரமப்படுவதாக இருந்தால் இங்க நம்ம நூர்தீன் சக்காஃபி போன்றவர்கள் இருக்கிறார்கள். தொடர்பு கொண்டு உங்களுக்கு பரிகாரம் தேடுவதற்கான நல்ல ஆலிம்கள். நிறைய பேர் பிராடுதனம் பண்ணிட்டு அலைகிறாங்க. அதை நாங்க கடுமையாக கண்டிக்கிறோம். சிகர வஞ்சனையை நாங்க தீக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு சிலர் பிராடு புத்தனம் பண்ணுகிறார்கள். அவங்களுக்கு நாங்க ஆதரவே கிடையாது. சுன்னத் வல் ஜமாத் அவர்களை எதிர்க்கிறது. நல்ல நபர்களை பார்த்து உங்களுக்கு நீங்கள் பரிகாரம் தேடலாம். நாங்க இந்த கூட்டத்தின் மூலம் சகோதரருக்கு துஆ செய்கிறோம். அல்லாஹ் கபூலாக்குவானா.